சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகாமையில் ராமலிங்கபுரத்தில் மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம். பெரிய மாட்டின் முதல் பரிசு 25,000, சிறிய மாட்டின் முதல் பரிசு 22,000. வருகின்ற 26ஆம் தேதி 22ஆம் தேதி அம்மன்பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம்.
ஓட்டுங்க, நமக்கு ஓட்டுங்க,
17 வண்டி தம்பி வீடு போய் வாடா, வீடு போய் வாடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவது கார்மலையா கார்மலையா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் வராமதி தையல் நாயகி முதல் வண்டியாக.
போட்டோம், அவ்வளோதானே. என்ன இருக்கு? ஆ ஓட்டு, இனி ஓட்டிக்கிங்க.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியா ஐந்து கோயில் சாமி துணை சிவபிரபுவா.
ஏன் பறக்கிறிய பாட்டில் போட்டு ஓட்டுங்க,
கடுமையான போராட்டம். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் முதிர்நெல்பட்டி கனகி அம்மா நினைவாக லயா நாச்சியார்.
ஓட்டிக்கிங்க, ஓட்டிங்க, ஓட்டிக்கிங்க,
ஒன்றல்ல இருமல்ல 17 வடியார்.
ஓட்டிக்கலாம்.
அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா.
சென்டரில் போடுங்க.
17 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்ட பிராமண தையல் நாயகி.
ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க.
மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து சாமி துணை.
Slow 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 slow. அந்த மாடு ஒட்டிருச்சா இல்லையில?
போடுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 27 வடியார். போடுமே போடுமே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா.
ஓட்டுங்க, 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 ஓட்டிங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க.
அண்ணே அண்ணே வாணே வாணே.
மாடு பக்கத்தில் வந்துருச்சு.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள்.
ஓட்டிங்க. இந்த மாடை கடந்துருங்க.
சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 78வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வருங்கால முதல்வர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய வெள்ளாசீடு நடத்தப்படுகின்ற பெரியபாட்டு பந்தயத்தில் 17 வண்டிகள்.
Slow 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 slow. சென்டரில் வைங்க. ஓகே, ஸ்லோ பண்ணுங்க.
அதோ
ஓட்டுங்க, ஓட்டுங்க. அங்கே ஒன்று போயிருச்சு உள்ள. திருப்பிட்டாங்களா இல்லையா?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல்லாயி முத்தூர் பக்தர்களுடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் போட்டு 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 போட்டால கடல் லாரி லாரி லாரி.
ஓட்டுங்க, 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 ஓட்டிங்க. முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக சவுதாசி எண்டிக்குளத்தை சேர்ந்த மணியாதி சாமித்தினை.
சென்டரில் போடுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்படாரி கேட்டு சிவாரி வீரையா கள்ளைக்குள்ள. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் இந்த
டேய் டேய் என்னடா பண்ற? ஓரமா போடா. ஓட்டுங்க.
பைக்கெல்லாம் வந்துருங்க.
ஆடுறா நீங்க.
வந்துருங்க. ஒன்று இல்லை இரண்டெல்லாம் 17 கட்டிக்கார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வேலு மாவட்டமா, Pudukkottai மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
Slow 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 slow.
பைக்கெல்லாம் வந்துருங்க. பைக்கெல்லாம் வந்துருங்க. தயவு வந்துருங்க. கூட்டிட்டு வர வந்து வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். பைக் வந்துரு, பைக் வந்துருங்க. கவர்மெண்ட் கார் பண்ணுங்க. வந்துடுற எல்லாம் ஓட்டாளி வந்துடுற. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயக புத்தூர் பந்து அம்மனுடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவிதம் செட்டிக்குளம் முடியாது சாமிதுரை.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க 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 ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் என் கண்ணன் அதிகாரி வேண்டு சேவை அஜித். நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ராமச்சந்திர பரிசு விநாயக மன்னர்தான். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி கழகத்தின் மாவட்ட அமைச்சர் தேவரா
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கலைஞரவா கீழக்குடிப்பட்டி ராஜ்யபாலா சாத்தியப்பட்டி கருப்பையா சேர்வதா நானாத்தாக்கா லிவின்சாவா உன்னேந்திரப்பட்டி கனகப்பள்ளி அம்மனை அமைச்சர் தேவரா திருப்பத்தூர் அம்மா டிரான்ஸ்போர்ட்டா வெட்டாம்பட்டி கெஸ்ட் முத்துக்குமாரா வெள்ளநாயகன் ஆண்டிச்சாமியா வல்லங்குடி ஐந்துகள் சகோதரியா. கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க. லைட்டா லைட்டா ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
வீடியோ கட்டாயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை வந்துருது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூர் பத்து எம்மந்துராய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பல நினைவாக கவிதம் செட்டிக்குளத்தை சேர்ந்த விளையாட்டு சாமிக்கிறார். புத்தூர் சேர்ந்த பந்து அதான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணலிங்க குலத்தை சேர்ந்த பொன்னரசு ராஜ்குமார். நான்காவது புத்தேந்திரப்பட்டி கனகவல்லி நினைவாக அமைந்திருக்கிற லயா நாச்சியார்.
கிட்டத்தட்ட நல்லா போகுது, பின்னாடி கிடக்கு. எடுத்துங்க. ஆ போடுங்க. ஓட்டு பஸ்ஸு.
ஓட்டிருங்க. ஓட்டிருங்க. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. போய் சென்டரில் போட்டுருங்க கரெக்டாக. அப்படியே போட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூர் மந்தேவனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா பலா. ஓட்டாளிகள் லாரி கார் வரிசை இருக்குது. இடது பக்கத்துல லாரி கார் வரிசை இருக்குது. தண்ணி விட்டக்கூடாது.
Slow slow slow.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி முத்தூர் சொன்ன பந்தயம் அமைக்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா அம்பலம் நினைவாக கௌதம் செட்டிக்குளம் முனியாண்டி சாமி கூட. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலகுளம் எந்தா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை.
சுற்றிருங்க, சுற்றிருங்க டிராக்டர். அங்கிட்டு ஒருத்தன் வர்றேன். சுற்றிருங்க, சுற்றிருங்க. போங்க, போட்டுருங்க, போட்டுருங்க, ஓட்டுங்க. ஓட்டிங்க, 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 ஓட்டிங்க. மாடு திரும்பிருச்சு. ஸ்லோ. ஓட்டுங்க, ஓட்டுங்க. எதுக்க மாடை பார்த்துங்க. ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க,
யார் பொறுமை போட்டுங்க. தம்பி ஊர்ல இருப்பா. தம்பி ஊர்ல வந்துட்டு தம்பி மோனா நிக்கல.
ஓட்டுங்க, ஓட்டுங்க,
போடுப்பா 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 போடுப்பா. தம்பி டேய் என்னடா போடுமா இல்லையா? ஏய் மோயா அவனை நிக்கல.
ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க,
உனக்கு பரிசு இல்லையா? உனக்கு பரிசு இல்ல, உறுதியா பரிசு இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கார் முதலே தம்பி பைக் வந்துட்டு அந்த ஸ்கூட்டி யாரா? வாடா தம்பி, என்னடா அப்படி பண்றீங்க? வாடா. போட்டுமே போட்டுமே போட்டுமே.
ஓட்டிங்க, ஓட்டிங்க, ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க.
முதலில் ஒரு இருந்து போட்டுமே. யார் வருமே? கார் போட்டுமே. ஓட்டுங்க காரு.
இருந்தது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்டார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதா சிவகங்கை. தம்பி தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகியா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா நினைவாக கௌர போடுபா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடிகள் 3 வடிகள் தனியாக. கார்முகா கார்முகா தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி, இந்த மற்ற பைக்ல வந்துட்டு வாப்பு கார வட்டி வாங்க.
ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்ணார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
ஓட்டி வருகின்ற சாரதி பெருந்தாங்குடி இன்பு.
ஐயா, ஓட்டிங்க. கேட்குதா இல்லையா?
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி முத்தூரை சேர்ந்த மந்தைய முத்துடையாய்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மூவார். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதார்.
ரைட்டில் வைங்க, ரைட்டில் வைங்க. இங்கிட்டு வைங்க, ரைட்டில் வைங்க. ஆ,
கொட்டிகுளம் முனியாண்டி சாமிகளை ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. ஒன்றல்ல இரண்டு 17 வடிகள் 3 வடிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் ராஜ்குமார். ஐந்தாவதாக திண்டுக்கல் பட்டி சேர்ந்த கனகவதி அம்மாள் நினைவாக தயா நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியார். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காரணம் நிறுவனம் தலைவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் தொகுதியுடைய சட்டமன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். வந்துடாதியா.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க.
ராஜ்குமார்.
அப்படி ஓர
ஒன்றல்ல இரண்டல்ல 17. கடுமையான போராட்டத்திற்கு முத்துக்குமார். கடுமையான போராட்டம். என்ன நேரத்தில்
அந்த பக்கம் போடுங்க.
யோசிச்சு பாருங்க.
விட்றாங்க பூரா வண்டி கொடுத்து
இரண்டாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா முன்னாடி தாண்டிக்கிறார். மூன்றாவதாக விராமணி தையல் நாயகி முத்தூரை சேர்ந்த முத்து மந்தையம்மா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது காரணம்
ஓட்டுங்க. ஏய், காட்டில் இருந்து விழுந்துச்சு. ஆ,
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக
ஏய், சக்கரை உடஞ்சி வச்சுங்க.
முத்துக்குமார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஏய், தாங்கி மாத்துங்க.
இந்த ட்ராக்கில் போய்க்கிங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணுங்க. ஓட்டுங்க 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 ஓட்டிருங்க ஓட்டிருங்க ஓட்டிருங்க.
மதுரை மாவட்டம் மாத்தூர்
ஸ்லோ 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 ஸ்லோ. இந்த மாதிரி விடுங்க. ஓட்டுங்க அண்ணே, போனேன் ஸ்கூட்டிலாம் சென்டரில் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிக்கிங்க. இப்போ போங்க, முன்னாடி போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு
போயிருங்க,
முத்துக்குமார்
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. ஓட்டுங்க.
மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அப்பலா நினைவாக கவுனா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்ட கிராம கையில் நாய் முத்தூரை சேர்ந்த மந்தையம்மான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா குண்டிருக்கல் பட்டிய கனவழி அம்மாள் மந்தையம்மன் 2 மணி தெரியாதா?
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. தம்பி கேட்டுட்டா போர்கிட்டா செட்டிகளை முனியாண்டி சாமி துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய். கார் மெதுவா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய். இரண்டாவது பெறுவதற்கு விராமதி கையல் நாய்க்கு மூன்றாவது
பிரேக்கில் போய்
நான்காவது வெள்ளிக்காடு கேட்டு சிவாடியா மருதான்பட்டி மோகன கிருஷ்ணா.
ஓட்டு. சும்மா விட்டுருங்க, பிரேக்லாம் அடிக்க வேணாம்.
ஐந்தாவதாக தம்மாப்பட்டி செட்டி முத்துக்குமார் வெள்ள நாயக்கன்பட்டி. முதல் பரிசு பெறுவது போர்தா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம் செட்டிகுள முனியாண்டி சாமி துணை விமானம் முதலாவதாக ஊட்டி வருந்த சாதி கல்லந்தரி நிலவு கார்மதுவார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஓட்டாளிகள் கவனம், எல்லாமே இங்க ஓடுன மாதிரி ஓட்டாளிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா செட்டிகுள முனியாண்டி சாமி துணாய் ஓட்டி வருகின்ற சாதி கல்லந்தரி நிலவு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட தம்பி ஓடுறது இல்லையா பேசுகிட்டா விராமதி தையல் நாயகி. இரண்டாவதாக வந்து இருக்கிற விராமதி தையல் நாயகி மூவா. மூன்றாவதாக பூர்வா குண்டேந்தல்பட்டி கனவல்லி அம்மா நினைவாக நயானாச்சியார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக சிங்கப்படாடி கேபி சிவானியா வேளாண்பட்டி மோகன கிருஷ்ணா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மூவார். மூன்றாவது குண்டேந்தல்பட்டி கணவலி அம்மன் நினைவாக லயா நாச்சியார் குண்டேந்தல்பட்டி அவந்தி தேவார்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நான்காவது சிங்கம்புணரி கேபி சிவானி திருநான்பட்டி மோகன கிருஷ்ணா.
ஓட்டு ஓரமான போடு. இந்த வரேன். அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு, நிப்பாட்டிங்க.
முதல் பரிசு தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா நினைவாக கௌதா. மதுரை மாவட்டம் செட்டிகுளம் முனியாண்டி சுவாமி சிவகங்கை மாவட்டம் விராமணி தையல் நாயகி மோகன்.
ஏய் தள்ளி.
மூன்றாவதா குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மாள் லயா நாச்சியார் குண்டேந்தல்பட்டி முன்னாடி கேபி சிவானி புறங்கான்பட்டி சேர்ந்த மோகன கிருஷ்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி சதிய. மூணாவது மாடு பெரிய வாங்க, நாலாம் மாடு பெரிய வாங்க. நம்ம யார் போயிருங்க, நம்ம யார் போயிருங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில்.